ஆபிரகாமே ஆபிரகாமே என்று பெயர் சொல்லி அழைத்தவர் நீரல்லவா? ஆபிரகாமே ஆபிரகாமே என்று பெயர் சொல்லி அழைத்தவர் நீரல்லவா? ம். மோரியா மலையின் மேலே விசுவாச செயல் கண்டு ஆசீர்வதித்தவர் நீரல்லவா? மோரியா மலையின் மேலே விசுவாச செயல் கண்டு ஆசீர்வதித்தவர் நீரல்லவா? அழைத்தவர் நீரே உண்மை. கைகளை தட்டி. அழைத்தவர் நீரே உண்மை உள்ளவர் என்பதை நான் அறிவேன். அழைத்ததினாலே என்னை வழி நடத்துகிறீர் நம்புகிறேன். அழைத்தவர் நீரே உண்மை உள்ளவர் என்பதை நான் அறிவேன். அழைத்ததினாலே என்னை வழி நடத்துகிறீர் நம்புகிறேன். என்னோடு பேசும் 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 என்னோடு பேசும், என் இதயத்தை திறந்தருளும். என்னோடு பேசும் என்னோடு பேசும். கைகளை தட்டி. கண்களை திறந்தருளும், மன கண்களை திறந்தருளும். ஆபிரகாமே ஆபிரகாமே என்று முதலாம் முறை கூப்பிட்டார். அப்படியாக அந்த ஆட்டுக்கடாவை அவர் எடுத்து பலியிடுகிற வேளையிலே நாம் சிந்திக்க வேண்டிய காரியத்தை தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆபிரகாமை ஏன் அப்படியாக செய்தீர் ஆண்டவரே? ஒரு பக்தனுக்கு, ஒரு அன்புள்ளவனுக்கு, ஒரு நேசம் உள்ளவனுக்கு, ஒரு பாசம் உள்ளவனுக்கு நீ சொல்லி போட்டு நிச்சயமா நிச்சயமா நிச்சயமான்னு சொல்லி பெருகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க பெருகவே பெருகவேன்னு சொல்லி இந்த மாதிரியே ஒரு மனசை துக்கப்படுத்துறீங்களே ஆண்டவரே, என்ன ஆண்டவரே? சோதனை பாதையில் அவனுக்கு ஒண்ணு, எனக்கு ரெண்டு, இதுக்கு எனக்கு பதில் வேணும்னு கேட்கும்போது எந்த கன்வென்ஷனும் எந்த பாஸ்டரோ எந்த சபையில யாரும் சொல்லாத ஒரு பதில் ஆண்டவர் சொன்னார். என்னன்னு கேட்டா, எனக்கு சொன்னார்னா மற்றவங்களுக்கு சொல்லலைன்ற அர்த்தம் இல்லை. எனக்கு தேவை இந்த மருந்து, இன்னொருத்தருக்கு தேவை இன்னொரு மருந்து. அது மாதிரி அந்த மருந்தை விருந்தாக்கி கொடுத்தார். என்ன சொன்னாருன்னா, எப்பா இது வந்து ஒரு நிழல், பின்னால ஒரு நிஜத்தை நிறைவேற்றணும். எவைகளெல்லாம் நிஜமா ஒண்ணு நிறைவேற்ற போறனோ அதுக்கு ஒரு நிழலும் பரலோகத்தை பழைய ஏற்பாட்டுல இருக்கும், புதிய ஏற்பாட்டுல பொருள் இருக்கும். ஆகவே நிழலும் பொருளும் நிழலும் நிஜமும் என்று ஒப்பு உவமையை பிரசங்கிக்கிற நீ சிந்தித்துப்பார். அதுல என்ன ஆண்டு வெளிப்படுத்துறாரு கேட்டா, யார்கிட்டயாவது நீ ஆண்டவருக்கு வந்து நீ ஒப்பு கொடுக்கணும், இயேசுவை போல உன்னை ஒப்பு கொடுக்கணும், இயேசு சிலுவையில ஒப்பு கொடுத்தது போல ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவன் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, நானும் நீங்களும் சொல்லுவோம். நல்லா கவனிங்க ஐயா, பிதாவாகிய தேவன் ஒருத்தர் வானத்துல இருக்காரு, அவருடைய குமாரன் வலது பாரசத்துல இருந்து ஏற்கனவே பரலோகத்தை பார்த்தவர், பிறகு வந்து கன்னியின் வயிற்றுல பிறந்து வந்து பரிசுத்த ஆவியில நிறைந்து வாழ்ந்தாரு. அவரு தேவகுமாரன், அவர் ஒப்பு கொடுக்க முடியும். இல்ல வானலோக ஆத்து வானலோக தே தெய்வீகம் உள்ளவர், தெய்வங்கள். நாம வந்து மாமிச பிண்டங்கள், நம்மெல்லாம் சாதாரண மாம்சமானவர்கள். நம்மெல்லாம் முடியுமாங்க? இதெல்லாம் நடக்கிற காரியமா? தேவன் ஒப்பு கொடுப்பார், தேவகுமாரன் ஒப்பு கொடுப்பார். ஆனா நம்மெல்லாம் ஒப்பு கொடுக்க முடியுங்களா? நம்மெல்லாம் ஒப்பு கொடுக்க முடியுங்களா அப்படின்னு சொல்லிடுவோம். அதனால ஆண்டவர் சொன்னாரு, நான் என் குமாரனை ஒப்பு கொடுத்தது போல ஒவ்வொருவரும் தங்களை எனக்காக ஒப்பு கொடுக்க முடியும், எனக்காக ஒப்பு கொடுக்க முடியும் என்று ஒரு சாட்சி விளங்கும்படியாக ஆபிரகாமுக்கு இந்த சோதனையை கட்டளையிட்டேன், ஆபிரகாமுக்கு இந்த சோதனையை கொடுத்தேன். ஏனென்றால் ஆபிரகாம் ஒரு சாதாரண மனுஷன், ஆபிரகாமுடைய மனைவி சாதாரண ஒரு மனுஷி. இந்த ஆபிரகாமும் சாராளும் இப்படி தன்னுடைய சொந்த குமாரனை, ஒரே பேரான குமாரனை ஒப்பு கொடுக்க முடியுமானால், தேவன் தம்முடைய குமாரனை ஒப்பு கொடுத்தது போல ஒரு ஆபிரகாம் தன் குமாரன், நன்றாய் நன்றாய் கவனிங்கள், ஆபிரகாம் தன் குமாரனை ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க முடியும். ஆபிரகாம் தன் குமாரனை ஒப்பு கொடுத்தது போல ஒவ்வொரு விசுவாசிகளின் தகப்பனுக்கு கீழே வர்ற சந்ததியும் தங்களை ஒப்பு கொடுக்க முடியும் என்பதை ஒற்று ஒத்துக்கொள்ள வைப்பதற்காக, ஏற்றுக்கொள்ள வைப்பதற்காக பிசாசனுடைய குருட்டாட்டம் உண்டாக்குகிற திரையை கிழிக்கும்படியாக இப்படிப்பட்ட காரியத்தை நான் அனுமதித்தேன் என்று சொன்னார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் வாக்குத்தத்தம் பண் ரோமர் நாலு வீட்டுல படிச்சுடுங்க. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி. ரோமர் நாலு நாளா படிங்க பார்ப்போம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின நாலு பதினேழா, ரோமர் நாலு பதினேழா, நாலு நாளா படிங்க. ரோமர்
வாக்குத்தத்தம் பண்ணினதை இருபத்தொன்று.
எத்தனாம் வசனம்? இருபத்தி ஒண்ணு. உம் ரோமர் நாலு இருபத்தி ஒண்ணு படிங்க. இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுலயும் அது செல்லும். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை
நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று
நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று அறகுறையா அல்ல, அவர் நிச்சயமானு சொன்னாராம் தேவன்.
அவர் நிச்சயமாய் நம்பி
இவன் முழு நிச்சயமா நம்பினா, in his experience, through his experience, by his experience, in every life view of his life, he learned a lesson. கற்றுக்கொண்டார். ஆகையினாலே முழு நிச்சயமாக நம்பி
தேவனை மகிமைப்படுத்தி
தேவனை மகிமைப்படுத்தி, சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூணுல ஸ்தோத்திர பலி இடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான்.
மகிமைப்படுத்தி
ஆகவே ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, எல்லாவற்றுக்காகவும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதி வைத்திருக்கிற நிருபத்திலே. ஆகையினாலே தெசலோனிக்கேயர்களை படிக்கும்போது வாசிக்கிறோம். ஆகையினாலே எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்த ஆபிரகாம், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்த ஈசாக்கு, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்த பவுல், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்த யோபு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி, கவனிங்க, முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி, கவனி தம்பி, விசுவாசத்தில் வல்லவனானார்.
மகிமைப்படுத்தி வல்லவனானான்.
காற்று புயல் வீசிய ஆலமரமானது விழுதுகளால் மாத்திரம் தாங்கப்படவில்லை, தன்னுடைய வேர் கொண்ட ஆழத்தில் நின்று தாங்கப்படுகிறது. ஒற்றை பனைமரமாக நுங்கும் பதநீரும் கொடுத்து பச்சை ஓலையோடு அழகாய் இருக்கிற ஒரு பனைமரம், அது காற்று புயல் அடித்தாலும் அதனுடைய பக்க வேர்கள் பலமாக இருக்கு இல்லை இல்லை என்று சொன்னாலும் அதனுடைய ஆணி வேரானது அடியிலே சென்றிருக்கிறது. அது ஆடி அசைந்து நின்று கனி கொடுக்கிறது. அதுபோல நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருக்களைப் போல வளர்வான் என்றால் அவன் என்ன நடந்தாலும் சரி, உபத்திரவமோ வியாகுலமோ பசியோ துன்பமோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ நிகழ்காரியமோ வருங்காரியமோ உயர்வோ தாழ்வோ தேவ தூதர்களே ஆனாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் விழுந்து போன தேவ தூதர்களே ஆனாலும் வந்து தெய்வ ரூபத்திலே வந்து ஏமாற்றினாலும் காலில் விழுன்னு சொன்னாலும் கிடையாது. தேவதூதர்களே ஆனாலும் நிகழ்காரியம் வருங்காரியமானாலும் சரி, வேறெந்த சிருஷ்டியானாலும் சரி, அது வேற்றுக்கிரக ராசிகளாயிருந்து வானத்திலிருந்து வந்தாலும் சரி, நெவர். கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு ஒன்றும் என்னை பிரிக்க மாட்டாத நிச்சயத்திருக்கிறேன் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பின அந்த ஆபிரகாமுடைய விசுவாசமும் பழைய ஏற்பாட்டு ஆபிரகாம் என்று சொல்லி முடித்து விடாதபடி புதிய ஏற்பாட்டு ஆபிரகாமை போன்ற விசுவாசமுடைய அந்த பவுலும் நமக்கு ஒரு சாட்சி. அதில் விளங்குவது மாட்சி, வேதத்திலே இருக்கிறது உண்மை காட்சி. சரி ஐயா, தேவனை பற்றி சொன்னீங்க, தேவகுமாரனை பற்றி சொன்னீங்க, ஆபிரகாமை பற்றி சொன்னீங்க, விசுவாசிகளுக்கு தகப்பன். What is the next? That is the best. This is the boost. என்னது அது? ஆபிரகாமை போல புதிய ஏற்பாட்டில் பவுலும் கூட ரோமர் எட்டு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு வசனத்துல பிரிப்பவன் யார்? என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசமீட்பரை. One two three. என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசமீட்பரை. யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார். என்னென்ன துன்பங்கள் வந்தாலும் என்னை கைவிட மாட்டார். என்னென்ன துன்பங்கள் வந்தாலும் இயேசு என்னை கைவிட. எல்லாரும் பாடுவோமா? காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஓ, காத்திடுவார் என்றுமே. இந்த ஆபிரகாம், இந்த யோபு, இந்த பவுலையா, எல்லாத்துக்கும் மேல பிதாவும் குமாரன் ஏசையா. இதெல்லாம் நீ கண்டுபிடித்து வெளிப்பாடு பெற்று விட்டால் பரலோகம் செல்லும் வர நீ பாஸ் ஐயா. நீ பரலோகம் சென்று பாஸ் பண்ணிட்டால் வழியில போய் நேசையா. நேசையாவா இல்லைன்னா நரகத்துல போனா மோசம் ஐயா. ஆகையினால இன்னும் ஆண்டவர்கிட்ட நமக்கு தேவை பாசம் ஐயா. கரங்களை தட்ட மாட்டீங்களா?
அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. படிக்கலாமா? படிச்சுக்கிட்டே இருக்கலாமா? முடிக்கலாமா? படிக்கலாமா? படிச்சுக்கிட்டே இருக்கலாமா? முடிக்கலாமா? திருவிருந்து கொடுத்து நீங்க மறுவிருந்துக்கு போகணும் அல்லவா? சரி, இந்த கடைசி வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு மங்களகரமான காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். வேதத்தை மறந்துடுவோம்னு சொல்லிதான் பைபிள்ல திரும்ப திரும்ப படிக்க எழுதி வச்சிருக்கு. வேதத்துல படிச்சதையும் மறந்துடுவோம்னு தான் நினைப்பூட்டுவாருங்கிற ஆவியானவரை வச்சிருக்கு. நினைப்பூட்டுவாருங்கிற ஆவியானவர் இருந்தாலும் அதுல நினைவை வச்சா தானையா நம்முடைய வாழ்க்கையில கனவு பலிக்கும். கனவு போல் இருக்கும் காரியங்கள் நம்முடைய நினைவிலே வந்து நனவாக மாறணும். நனவாகன்னா செயலாகும், அது பலிக்கும். இல்லாவிட்ட வேதத்தை புரியாதவர்களுக்கு புளிக்கும், அவர்கள் வாழ்க்கையவே இந்த உலகம் அழிக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையோ பரலோகத்தில் நிலைக்கும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இந்த வேளையிலே படியுங்க, பதினான்காம் வசனத்திலிருந்து படியுங்க. பதிமூன்றாம் வசனத்தினுடைய இடைப்பகுதி. சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதிமூணு. அவன் தன் கண்களை ஏறெடுத்து படிங்க. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதிமூணுல இருந்து ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். தொடர்ந்து தயவு செய்து படிங்க. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். இன்றைக்கு உங்களுக்கு தேவை ஆண்டவர் சொல்றாரு, என்ன கவலை இருந்தாலும் சரி, என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, எது புரிஞ்சாலும் சரி, எது புரியாட்டியாலும் சரி, ஆண்டவர் சொல்ல சொல்றாரு, யெகோவா ஈரேன்னு சொல்ல சொல்றாரு. பாடமெல்லாம் படிச்சுட்டு வாழ்க்கையில அந்த பாதையில போக வேண்டாமா? எல்லாரும் சொல்லுங்க யெகோவா ஈரே. எல்லாரும் சொல்லுங்க யெகோவா ஈரே, யெகோவா ஈரே. சரி, இப்போ வந்து படிக்க போறோம், முடிக்க போறோம். பாருங்க, இந்த இடத்துல பதினஞ்சாம் யெகோவா ஈரே என்று கேட்டால் அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருது. அப்ப இந்நாள் வரைக்கும் கவனிங்க பிரதர் சிஸ்டர், இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருதான். நம்ம சொல்லாம இருக்கலாமா? சொல்லாம இருக்கலாமா? ஆபிராம் செய்யாமல் இருக்கலாமா? செத்தாலும் பிழைக்கலாமே, நாம் அந்த சொர்க்கத்தில் இருக்கலாமே. அப்போ செய்யணும். என்ன சொல்லியிருக்கு பாருங்க, இது என்ன சொல்லியிருக்குன்னா இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. அல்லேலூயா சொல்லிடுவோமா?
ஷபரா கதிரவக்கபா. இந்த நாள் வரைக்கும் சொல்லப்படுகிறது. சொல்லுங்க, நான் சொல்லுவேன். இந்த மகனை பற்றி என்ன? யெகோவாயீரே. சாத்தானுக்கு அப்படியே வயிற்று வலிக்குது. இந்த பொண்ணை பற்றி என்ன? யெகோவாயீரே. உங்க காரியம் எதுவானாலும் சரி, அது சொல்ல மாட்டாங்க. யெகோவாயீரே, யெகோவாயீரே. அது கேட்டாலே பக்கத்துல உட்காந்துருவான். சொல்றது அப்படி இருக்கணும். யெகோவாயீரே, அல்லேலூயா சொல்லுமா? சரி, ரைட். ஆ. அப்படியே அந்த மாதிரி சொல்லப்பட்டு வருகிறது. அப்ப முதலாம் நேரம் கர்த்தர் தூதன் தரிசனம் இயேசு கிறிஸ்து வந்தார் வானத்திலிருந்து. ரெண்டாவது பதினாலாம், பதினஞ்சாம் வசனம். தயவு செய்து brothers and sisters please read with me. I request you to read with me. Genesis twenty-two verse fifteen. கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் அவனை ஒப்பு கொடுத்த இந்த காரியத்தை. இங்க என்ன சொன்னாரு? இங்க என்ன சொன்னாரு? பனிரெண்டாம் வசனத்துல ஐந்தாவது ஆறாவது வரி, ஒப்பு கொடுத்தபடியால். ஒப்பு கொடுத்தபடியால்னா இதயத்துல, இன் his heart. ஒப்பு கொடுத்தபடியால் ஃபர்ஸ்ட் இன் his heart. ஆனா இங்க இதை செய்தபடியால் in his act. In your heart and also in your act your submission is very important. எப்படி? In your heart and in your act your submission is very important. புரிஞ்சு போச்சா உங்களுக்கு? இது உன்னுடைய சுத்த இருதயத்திலும் உன்னுடைய செயல்படும் செயலிலும் உன்னுடைய சத்திய உறுதி சரியா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த இடத்துல செய்தபடியினால் போட்டார். பதினாறாம் வசனம், செய்தபடியால். இப்பதான் பிரசங்க வாக்கியம் முடியுது. பதினேழு படிங்க. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன். சொன்னது வந்து யார் பேர்ல சொன்னாரு? அவரெல்லாம் கையெழுத்து போட்டிருக்காரு. சோ அண்ட் சோ ரூபா நோட்டுல செ- கையெழுத்து போட்டிருக்கிறது யாரு? அதான் ரூபா நோட்டு செல்லுது. அதை பாரு, இந்த அனுபவத்துல தேறு, ஆசீர்வாதத்தை வாரு. அது என்ன சொல்லுது? என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் பதினெட்டாம் வசனம் சொல்லுது.
இந்த கீழ்ப்படிந்தபடியினால்தான் what is that obedience? What is that submission? The submission in your heart and act, that is the correct submission. அதைத்தான் சொல்றார். அப்ப கீழ்ப்படி சொல்லுகிறார். பத்தொன்பதாம் வசனம் படி. ஆபிரகாம் எல்லாம் சேர்ந்து படிக்கிற ஆபிரகாம் எல்லாரும் சேர்ந்து ஐசே படிக்கிற ரெக்வஸ்டா கேட்கிறேன், படிக்க. பத்தொன்பது வாசி முடிக்க போறோம். ஆபிரகாம் தன் வேலைக்காரர் வேலைக்காரரிடத்துக்கு திரும்பி வந்தான். அவர்கள் எழுந்து புறப்பட்டு ஏகமாய் பெயெர்செபாவுக்கு போனார்கள். ஆபிரகாம் பெயெர்செபாவிலே குடியிருந்தான். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பெயெர்செபா உணர்ந்திருக்கிறது யாக்கோபு ஏணியை கண்டது பின்னால. சந்ததிக்கு சொன்னது சந்ததிக்கு ஆசீர்வாதம் தொடருகிறது, கவலைப்படக்கூடாது. இருபதாம் வசனம் படியுங்க. குடியிருந்தான். இந்த காரியங்கள் அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அதான் திடீர்னு ஒரு காரியம், இந்த காரியங்கள் நடந்து, எந்த காரியம் நடந்த பின்பு சொல்லி முடிக்கலாம். இந்த காரியங்கள் நடந்த முன்பு, எந்த காரியங்கள் நடந்த முன்பு, main point, come to the point. எந்த காரியம் அப்படி போடும். ஈசாக்க பலியிட்ட அந்த காரியம். After his submission, after learn the lesson, after his submission, இங்க அடுத்தது வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்கா சரி ஒப்பு கொடுத்தோம், திருப்பி அற்புதமா விடுதலை ஆகினா வந்துட்டோம். அப்படி ஒப்பு கொடுத்த வாழ்க்கைக்கு பிறகு ஆஃப்டர் his submission life ஒரு செய்தி வருது பாருங்க, அதோட முடிக்கிறோம். மங்கள செய்தி. இந்த காரியங்கள் நடந்த பின்பு எல்லாம் சேர்ந்து படிங்க. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு இருபது வினோத் கூட சேர்ந்து படிங்க. பிரதர் வினோத் படிக்கிறாங்க, சேர்ந்து படிங்க. இந்த காரியங்கள் நடந்த ஒருவன் ஆபிரகாமிடத்தில் வந்து மில்காளும் உன் சகோதரனாகிய நாகோருக்கு பிள்ளைகளை பெற்றாள். அவர்கள் யார் என்றால் முதற் பேரான ஊத்சு, அவன் தம்பியாகிய பூசு. சிரிப்பா இருக்கு வாசிக்கிறது. ஊத்சு, பூசு, ரூசு, எல்லாம் லூஸ் ஆயிடக்கூடாது, படிச்சு புரிஞ்சுக்கணும். அவர்கள் யார் என்றால் முதற் பேரான ஊத்சு, அவன் தம்பியாகிய பூசு, ஆராமுக்கு தகப்பனாகிய கேமு, கேமுவேலு, கேசேத்து, ஆசோ, பில்தாசு, இத்லாப்பு, பெத்துவேலு என்பவர்கள். இப்ப பாயிண்ட் வாங்க. பெத்துவேல் ரெபெக்காளை பெற்றான் என்று அறிவித்தாள். முடிச்சிடுறேன். இருபத்தி ரெண்டு அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு வசனம் போல முடிச்சிட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெத்துவேல் யாரை பெற்றது?
சொல்லுங்க, யார் பெற்றது? பர்த்டே நியூஸோட எனக்கு பிரசங்கம் முடியுது. வெட்டிங் டே நியூஸ்ன்னு சொல்ல, பர்த்டே நியூஸ். என்ன பர்த்டே நியூஸ்? யார் பிறந்தது? எப்ப பிறந்தது? இந்த காரியங்கள் நடந்தது. எந்த காரியம்? After Abraham submission, after learn his faith lesson, after submission, this great blessings நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் சில வழி பயணங்களை வைத்திருந்தார். ஒன்று, கர்த்தர் இன்னொருவருக்காக சொல்லி அவர்களுக்கு வழி பயணங்களை வச்சிருப்பார். தனக்குத்தானே சொல்லி ஆபிரகாமுக்கு வழி பயணங்களை வச்சிருப்பார், விசுவாச பாதையை வச்சிருப்பார். எனக்காக ஒன்று சொல்லி விசுவாச பாதையை வச்சிருப்பார். நான் இன்னொருவருக்காக சொல்லி அவங்களுக்கு விசுவாச பாதையை வச்சிருப்பார். சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? நாம் உண்மையில்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாரே. தீர்க்க தரிசனம் என்னாச்சு? சொன்ன காரியம் என்னாச்சு? நீ சபையை விட்டு போயிட்ட, நீ செய்த காரியம் என்ன? நீ எனக்கு சொன்னது நடக்கலன்னு சொல்றியா? நீ நடந்த காரியம் என்ன? கிடைச்சிருச்சா? அப்ப நீ உன் வாழ்க்கையில என்னத்தை சரியா கீழ்ப்படிஞ்ச? எது உனக்கு கிடைக்கல? அப்ப நீ ஏன் கீழ்ப்படியல? என்ன சொன்ன சொல் ஆபிரகாமுக்கும், சொன்ன சொல் ஈசாக்குக்கும், சொன்ன சொல் அவனுடைய சந்ததியிலே அதே பெயெர்செபா வனாந்திரத்திலே ஈசாக்கு வந்த ஜேக்கப்ஸ் லேடரை கண்டதும் தொடர்ந்து பெயெர்செபாவின் அனுபவங்கள் இஸ்ரவேல் சந்ததியிலே காணப்பட்ட சாட்சியும் சரித்திரமும் அது தொடர்கதை அல்லவா? நான் உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் ஆபிரகாமுடைய மனைவி மலடியாக இருந்து, ஈசாக்குடைய மனைவி மலடியாக இருந்தார். அந்த மலட்டுத்தன்மையெல்லாம் மாற்றி அவருடைய வாழ்க்கையிலே பெரிய ஒரு வளமான ஒரு சந்ததியை மாற்றினது யார்? தேவன் யெகோவா ஈரே அல்லவா? காலங்கள் பதில் சொல்லும். கர்த்தர் சொன்னவர் உண்மை உள்ளவர், அவர் மாறாதவர். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவை ஸோ இருதயத்திலும் in heart, outside in our act, everything comes fact. This is the way of root. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக நாம் சோர்ந்து போகவே கூடாது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே புறஜாதிகளாகிய நமக்கும் வரும்படி, ஆவியை குறித்த வாக்குத்தத்தத்தை நாம் பெறும்படியாகவும் அந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும்படியாகவும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. உரிமையோடு, அந்த ஆண்டவருடைய சத்தியத்தினுடைய நிச்சயத்தினுடைய அருமையோடு, எதிர்காலத்திலே அந்த மகிமையான ஒரு பெருமையோடு நாம் பரலோகத்திலே சேர்வதற்காக சிறுமைப்படுத்துகிற பாதையிலே நாம் தளர்ந்து போகவே கூடாது. ஆகையினாலே எப்பொழுது மங்களம் நிறைவேறுகிறது என்றால், அந்த ஆபர் நல்லா கவனிக்கணும். ஆபிரகாம் தன் குமாரனை ஒப்பு கொடுத்த அன்னைக்கு ஈசாக்குக்கு ரெபெக்காள் ரெடி. சொல்லுங்க, ஈசாக்குக்கு ரெபெக்காள் ரெடி. நாற்பது வயசு வரும்போது அந்த பெண்ணினுடைய கையை பிடி.
ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கு நாற்பது வயசு, ரெபெக்காளுக்கு என்ன ஒரு இருபத்தி ஏழு வயசு இருந்திருக்கும். நாற்பது வயசு மாப்பிள்ளைக்கு இருபத்தி ஏழு வயசு, நாற்பது வயசு மாப்பிள்ளைக்கு இருபத்தி ஏழு வயசு பொண்ணு கொடுக்கறதுன்னா அவங்க சொந்த பந்தத்துக்குள்ள அப்படி அருமையா அமைஞ்சு வந்திருக்குது. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும்னு வீட்டுல மாமனார் வீட்டுல கூப்பிடுறாங்க. காரணம் என்னன்னா, ஆபிரகாமை ரட்சித்த ஆண்டவர். ஆபிரகாமுடைய சொந்தக்காரருக்கு எப்பா அவன் பெரிய பொண்ணு வெள்ளியுடைய சீமானா இருக்கிறான், மெசொப்பொத்தாமியா தேசத்திலிருந்து அவன் கானானுக்கு போனன்னு போனான். என்ன வேலைக்காத்தான் மரத்துல ஓனானாவா போயிட்டான். வானளாவ புகழப்படுகிற ஒரு தேவாதி தேவனுடைய மனிதனாய் இருக்கிறான். அவன் அனுப்பிவிட்ட எலியேசரே எவ்வளவு தங்கமும் வெள்ளியும் கொண்டு வந்திருக்கிறான். அப்பா நம்ம சந்ததியில ஒரே ஒரு மனுஷன் உயர்ந்தான்னு சொல்லி மாமனார் வீட்டில எல்லாம் அவன் அவனும் வியந்தான், ஆண்டவருக்கு பயந்தான், ஆண்ட வழியிலே தன்னை வந்து அர்ப்பணித்தான். ரெபெக்காளுக்கும் ஈசாக்குக்கும் மங்களம் நடந்தது. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி அவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனசு தோன்றவும் இல்லை. அவன் சொ என்னமோ சொந்தக்காரன் ஒருத்தன் வந்தான், ரெபேக்கா பிறந்தான்னு சொன்னான், நானே என் மகனை பலியிட்டு தப்பிச்சு கொண்டு வந்துகிட்டு இருக்கேன். அப்படியா, சரிங்க, சரி சரி, நல்லது, ரொம்ப சந்தோஷம், விஷ் you happy பர்த்டேன்னு சொன்னேன்னு சொல்லுங்க, அதான் ரொம்ப சந்தோஷம், விஷ் you happy பர்த்டேன்னு சொன்னேன்னு சொல்லுங்கன்னு சொல்றான். ஆனா என்னன்னா, தான் மகனுக்கு ரெபெக்காள் தான் பொண்ணுன்னு தெரியல, அந்த பொண்ணுக்கு ஈசாக்கு தான் மாப்பிள்ளைன்னு யாருக்கும் தெரியல. அதான் கண் காணல, காது கேட்கல, மனசு எது தோண்டல. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் முன்குறித்த காரியங்கள் எவ்வளவு தாமதப்பட்டாலும், எவ்வளவு தடைப்பட்டாலும், எது விளங்கிக் கொள்ளாவிட்டாலும் அவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னவர் நம்மை நம்முடைய சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? எல்லாரும் எழுந்திருப்போம். Praise the Lord. Hallelujah. Hallelujah. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே. ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. பிள்ளைகள் பாடுங்க. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே. ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே.